அனைவருக்கும் காலை வணக்கம். வகுப்பு நான்கு, பாடம் தமிழ், முதல் பருவம், எண் ஒன்பது, கரிகாலன் கட்டிய கல்லணை. தேதி இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபது. இன்றைய தலைப்பு கரிகாலன் கட்டிய கல்லணை. இவர்தான் கரிகாலன். திருச்சிக்கு மிக அருகில் உள்ள அணை உலகில் மிக பழமையான அணைகளுள் ஒன்று. ஆம், திருச்சியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ளது அந்த அணை. சுமார் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் கற்களாலும் களிமண்ணாலும் கட்டப்பட்ட இந்த அணை இரண்டாயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்னும் கம்பீரமாக நிற்கும் அணைதான் கல்லணை. தமிழர்களின் புகழை உலகறிய செய்தவர்கள் சோழர்கள். சோழ வம்சத்தின் அரசரான கரிகால சோழன் கட்டிய அணைதான் கல்லணை. இவரது இயற்பெயர் வளவன் என்பதாகும். அப்படியானால் கரிகாலன் என்ற பெயர் எப்படி வந்தது? இளம் வயதில் இவருக்கு ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக இப்பெயர் இவருக்கு வழங்கலாயிற்று. காண்பவரை கவர்ந்து கம்பீரமாய் நிற்கும் கல்லணை எவ்வாறு உருவானது? ஆற்று நீரில் பெருக்கெடுத்து ஓடும் காவிரி மழை மழைக்காலத்தில் பல விவசாய நிலங்களை அடித்து கடலில் சென்று கலக்கிறது. அதுவே வெயில் காலத்தில் வறண்ட பூமியாக காட்சியளிக்கிறது. மக்களின் இத்தகைய துயரத்தைக் கண்ட கரிகால சோழன் இதனை தடுக்கும் வகையில் காவிரியின் குறுக்கே ஒரு அணை எழுப்ப முடிவெடுத்தார். வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் காவிரியின் மேல் எப்படி அணை கட்டுவது? சாதாரண காரியம் அல்ல. இருந்தும் அதற்கும் ஒரு வழியை கண்டுபிடித்தனர். நாம் கடற்கரையில் நிற்கும் போது அலைகள் வந்து அடித்துச் சென்று கால் அடியிலிருக்கும் மண் அரித்துச் செல்லப்பட்டு நம் கால்கள் கடற்கரை மணலில் பதியும். இதே முறையில் கல்லணை கட்டப்பட்டது. ஆம், காவிரி ஆற்றின் மீது பெரிய பாறைகளை ஒன்றன் மீது ஒன்றாக கொண்டு வந்து போட்டனர். அந்த பாறைகள் நீர் அரிப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள் சென்றன. அந்த பாறையின் மேல் வேறொரு பாறையை வைத்து நடுவே தண்ணீரில் கரையாத ஒருவித ஒட்டும் களிமண்ணை பூசி இரண்டும் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கொள்ளும்படி செய்தனர். இது பல நூற்றாண்டுகள் கடந்து இன்றும் உறுதியோடு நிற்கிறது. கல்லணை தமிழர்களின் கட்டுமான திறனை பறைசாற்றுவதாக அமைந்துள்ளது. தொழில்நுட்ப வசதியற்ற காலத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்டு இன்னும் கம்பீரத்தோடும் உறுதியோடும் நிற்கும் கல்லணை நம் தமிழர்களின் கட்டுமான திறனுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. காவிரி ஆறானது காவிரி, கொள்ளிடம், வெள்ளாறு, புது ஆறு என நான்காக பிரிகிறது. இவ்வாறு பிரிகின்ற இடத்தில்தான் கல்லணை கட்டப்பட்டுள்ளது. இதனால் திருச்சி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்கள் வளமாகின்றன. வெள்ளத்தில் இருந்து விவசாய நிலங்களை பாதுகாத்து விவசாயத்திற்கு பாசன வசதியை அமைத்து கொடுத்த கரிகால சோழனுக்கு மணிமண்டபம் அமைத்து சோழ மண்ணுக்கு பெருமை சேர்த்துள்ளோம் நாம். கல்லணை பார்ப்பதற்கு கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் அமைந்துள்ளது. எனவே கரிகாலனுக்கு நன்றி கூறுவோம். கல்லணை உள்ளவரை கரிகாலனின் புகழ் என்றும் நிலைத்திருக்கும். புத்தகப் பயிற்சி சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? ஒன்று. பெருவெள்ளம் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இ பெரிய கூட்டல் வெள்ளம். தங்கியிருந்த இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆ தங்கி கூட்டல் இருந்த. அடுத்து மூன்றாவது அமைந்துள்ளது இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ அமைந்து கூட்டல் உள்ளது. அரசு கூட்டல் ஆட்சி என்பதை சேர்த்து கிடைக்கும் சொல் ஆ அரசாட்சி. ஐந்தாவது நீர் கூட்டல் பாசனம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆ நீர்ப்பாசனம். சரியான பழத்தை தேர்ந்தெடுக்க. துயரம் இச்சொல் குறிக்கும் பொருள் மகிழ்ச்சி அல்லது துன்பம். பொருள் துன்பம். வியத்தகு இச்சொல் குறிக்கும் பொருள் ஆச்சரியம் தரும், மகிழ்வூட்டும். பொருள் ஆச்சரியம் தரும். முறியடித்து இச்சொல் குறிக்கும் பொருள் தகர்த்து அல்லது பயந்து. பொருள் தகர்த்து. சூழ்ச்சி இச்சொல் குறிக்கும் பொருள் துன்பம் அல்லது தந்திரம். பொருள் தந்திரம். ஆகவே துயரம், துன்பம், வியத்தகு, ஆச்சரியம், முறியடித்து, தகர்த்து, சூழ்ச்சி, தந்திரம் என்பதே சரியான பொருள். ஆகவே அடிக்கோடிட்டிருக்கும் இடத்தில் உரிய பொருளை நீங்கள் எடுத்து எழுதவும். அடுத்து சரியானதை எடுத்து எழுதுக. கல்லணை அமைந்துள்ள மாவட்டம் தஞ்சாவூர். தமிழ்நாட்டில் காவிரியின் முக்கிய துணையாறு கொள்ளிடம். கல்லணையை கட்டிய அரசன் கரிகாலன். கல்லணை டேஷ் தொழில்நுட்பத்திற்கு சிறந்த சான்றாக திகழ்கின்றது. இன்றைய தொழில்நுட்பத்திற்கு. பந்தை அதன் எதிர்ச்சொல் கூடையில் போடலாமா? முதலில் தொலைவில், அருகில், எதிரிகள், நண்பர்கள், பழமை, புதுமை, அடித்தளம், மேல்தளம், பெரிய, சிறிய. அடுத்து நாம் அறிந்து கொள்வோம் தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய அணைகள். ஒன்று கல்லணை, இரண்டு மேட்டூர் அணை, மூன்று வைகை அணை, நான்கு சாத்தனூர் அணை, ஐந்து பவானிசாகர் அணை. அடுத்து மொழியோடு விளையாடு. ஓர் எழுத்தை கண்டுபிடி, நான்கு சொல்லை பெறலாம். இடையில் இருக்கும் எழுத்தை கண்டுபிடிக்க வேண்டும். எடுத்துக்காட்டிற்கு மா சமம் மரம், மணம், மருந்து. அடே அதே போன்று இடையிலுள்ள எழுத்து இங்கு லா. நீலம், வளம், காலம், விளக்கு. அடுத்தது இடையிலுள்ள எழுத்து கு. குளம், பழகு, தொகுதி, குடம். அடுத்து இடையிலுள்ள எழுத்து வி. மாவிலை, விறகு, விகுதி, கருவி. அடுத்து நாம் பார்க்க போவது அகர முதலி என்றால் நாம் முதல் பருவத்தில் பாடம் ஒன்று முதல் ஒன்பது படித்துள்ளோம். அதில் கொடுக்கப்பட்டுள்ள பொருள் அனைத்தையும் இங்கு நாம் ஒன்று சேர படிக்கப் போகின்றோம். முதலில் அண்டை நாடு, பக்கத்து நாடு, அண்ணல், கருணை உடையவர், ஆசி, வாழ்த்து, ஆட்டாந்தொழு, ஆடு கட்டும் இடம், ஆல், ஆலமரம், ஆவி, உயிர், ஆயத்தப்படுத்துதல், தயார் செய்தல். லகுவான, எளிமையான. எண்ணும், நினைக்கும். என்னில், எனக்குள். ஓலைக்கொட்டான், ஓலையால் செய்யப்பட்ட சிறு கூடை. கனிந்து, பழுத்து. முறியடித்து, தகர்த்து. கொடி அடுப்பு, பக்க அடுப்பு. சூழ்ச்சி, தந்திரம். சேதாரம், வீணாதல். துயரம், துன்பம். துளிர், இளம் இலை. தையலர், பெண்கள். தொலைவு, தூரம். மன்னர், அரசர். மாட்டாந்தொழு, மாடு கட்டும் இடம். முளைப்பாரி, நவதானியங்கள் முளைத்து சிறிது வளர்ந்து நிறைந்துள்ள மண்பாண்டம். பொதி, மூட்டை. வல்லமை, வலிமை. வியப்பு, ஆச்சரியம். விரைவில், வேகமாக. வெட்டவெளி, திறந்தவெளி. வேலை, நேரம். ஆகவே இன்றுடன் உங்களுக்கு பாடம் ஒன்று முதல் ஒன்பது முடிந்தது. அடுத்து நாம் வகுப்பு பாடம் எழுதி கொண்டு உள்ளோம். இவைகளையும் ஒரு முறை எழுதி பாருங்கள். நன்றி.